பேஸ் மட்டத்தை பார்ப்போங்கிறக்காண்டி இன்று, அதாவது இருபத்தி ஏழு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை, அதாவது அமாவாசை தினமாகிய இன்று, மாதி மா மாசி மாதம் அமாவாசை தினமாகிய இன்று அதுக்குரிய பேஸ் மட்டத்தை ஒரு செவரில் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணோம். அதோட உயரம் வந்து குறைஞ்சது பத்தடி வரைக்கும் இருக்குது. ஆனால் மேலே வந்து இருக்கிறது வந்து ஒரு ஏழு அடி, ஒரு ஆறு அடி தான் இருக்குது. அதாவது முன்பக்கமாவது ஓரளவு பரவாயில்ல, பின்பக்க சுவர் நாலு அடி தான் இருக்குது உயரமே. அதுபோக சுற்றுச்சுவர் வந்து ரொம்ப மோசமாக கற்கள் பூரா சரிஞ்சு பூரா அந்த இடத்துல பூரா மரங்கள் மரங்கள் பூரா வேர்கள் வந்து அதிகமாக உருவாகிருக்கு. அப்போ நம்ம அந்த சுற்றுச்சுவரை வந்து இப்போ கொடுக்கக்கூடிய மக்கள் கொடுத்த அமௌண்ட்டை வச்சு ஓரளவுக்கு நம்ம பண்ணலாம். அதுபோக நம்ம உடனே வந்து செவரை வந்து பள்ளம் தோண்டி பண்ணுறத விட முதல் இருக்கிற உயரத்தில் அந்த செடியை மரங்களை பூரா அப்புறப்படுத்தி அந்த கற்களை வந்து பதிச்சு ஓரளவுக்கு செவரை வந்து.